கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, தொடர்ந்து சிறையிருப்பு, அடிமைத்தனம், அதற்கு மத்தியிலே தேவனுடைய செயல்பாடு, தேவனுடைய திட்டம், சித்தம், தீர்மானம் அங்கே நிறைவேற்றப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு பெண்ணை கொண்டு போனதினால் நாகமான் பராக்கிரமசாலியை அவன் எப்படி மாற்றி தன்வசமாய் மாற்றினார் என்பதை குறித்து கடந்த காலையில் பார்த்தோம். இப்பொழுதும் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தையும் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிறது யாவும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டான். பிரியமான தேவ ஜனமே, யோசேப்பை குறித்த ஒரு சரித்திரத்தை நீங்கள் நல்லா வாசித்திருப்பீங்க, தெரியாம இருக்காது. யோசேப்புக்கு தேவன் ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். யோசேப்பு எப்படி தெரியுமா, எப்படிப்பட்டவன் தெரியுமா? தகப்பனுக்கும் பிரியமானவன், தேவனுக்கும் பிரியமானவன். தன்னுடைய சகோதரர்கள் செய்து வருகிற தவறுகளை எல்லாம் தகப்பனிடத்தில் சொல்லி வருவான். இந்த பழக்கம் நமக்கு இருந்தா பிதாவிடத்துல தேசத்தில் நடக்கிற தவறுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், சொல்லி சொல்லி அதை திருத்துவதற்காக ஜெபிக்கலாம். ரெண்டு காரியங்க. ஒன்று, தன்னுடைய சொந்த குடும்பத்தில் காணப்படுகிற தவறுகளை சுட்டி காட்டி மனம் திரும்புவதற்கு ஏதுவான காரியத்தை சொல்லி பார்த்தான், கேட்கல. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்துச்சு, நேரம் வந்துச்சு. அவன் தன்னுடைய சகோதரனுடைய நலனை விசாரிப்பதற்காக வருகிறான். வரும்பொழுது பார்க்கிறான், அங்கு இல்லை என்று சொன்ன உடனே ஒருவன் சொல்கிறான், தோத்தானில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே தோத்தானுக்கு அவன் போகிறான். தோத்தானுக்கு அவன் போகும் பொழுது இதோ சொப்பனக்காரன் வருகிறான் என்று சொல்லி அவர்கள் பரியாசம் பண்ணி அவனுடைய வஸ்திரத்தை உருவி அவனை ஒரு குழியிலே தூக்கி போட்டார்கள். நல்லா கவனிக்கணும். சொப்பனக்காரன் வருகிறான், சொப்பனத்தை கொடுத்தவர் கூட இருக்கிறார். குழியில தூக்கி போடும்போதும் கூட கர்த்தர் இருக்கதான் செய்கிறார். அவன் எப்படியோ கொல்லாதபடிக்கு தேவன் அவனுடைய சிறையிருப்பை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகிறார். எகிப்து தேசத்துக்கு அவன் போகிறான். கர்த்தர் எகிப்து தேசத்துல அவனோடு கூட போகிறார். பிரியமான தேவஜனமே, அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தரிசனம் உள்ளவர்கள் உங்களோடு கூட இருந்து தேவன் சில காரியத்தை செய்வதற்காகத்தான் உங்களுக்கு இந்த தரிசனங்கள் சொப்பனங்களை எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில தரிசனம், நான்லாம் உண்மையில நிறைய நிறைய வீடுகளுக்கு ஜெபிக்க போறேன். அவங்க சொல்றாங்க, பாஸ்டர் எனக்கு இப்படிப்பட்ட சொப்பனங்கள் இப்படிப்பட்ட தரிசனங்களை கர்த்தர் தருகிறார். நினைச்சு பார்க்கிறேன், ரொம்ப சந்தோஷமா. கர்த்தர் உங்களை எவ்வளவாய் நேசிக்கிறார் பார்த்தீங்களா? அதிகமாக நீங்கள் தேவசமத்தில் காத்திருங்க, ரகசியங்கள் வெளிப்படுத்துவார். ஆமாய்யா சரின்றாங்க. இப்போ என்ன சொல்றேன்னா, அந்த சொப்பனம் கண்ட உடனே என்ன சொல்றான்னா, ஒரு நாள் சொல்றாரு, எல்லா அரிக்கட்டுகளும் என்னை விழுந்து வணங்கியது, என் அரிக்கட்டுகளை வணங்கியது அப்படின்னு ஒன்று. அதனால கோபம் வருது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாரும் என்னை வணங்குறாள்னு அதுல அவனுக்கு வருத்தம், அவனை வருத்தப்படுத்துறாங்க. தகப்பனும் தாயும் நான் உன்னை வந்து வணங்குவோமோ அப்படின்ட்டான். இப்படி சொப்பனங்களாலே கர்த்தரவனை கொண்டு போய் கொண்டு போய் கடைசியில் எகிப்துக்கு போயிடுறான். எகிப்துல போத்திபார் என்கிறவன் அவனை விலை கொடுத்து வாங்கி தன் வீட்டிலே வச்சிருக்கிறான். விலை கொடுத்து வாங்கியிருக்கிறான் அடிமையாக. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை விலைக்கிரையும் கொடுத்து வாங்கியிருக்கிறார். நாம் தேவனுக்கு அடிமைகளாக இருந்து வேலை செய்வதற்காக. அதை அறிந்து கொள்ளணும். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, யோசேப்பை குறித்த சரித்திரத்திலே யோசேப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தரங்க பொக்கிஷங்களை மறைபொருளை வெளிப்படுத்தும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன். கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.